இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போமாக. இன்றைய வசனமானது உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்ப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உங்களை கர்த்தர் ஆசிர்வதிப்பார் என்று வேதம் சொல்கிறது. நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காக சொன்ன வார்த்தையின்படியே ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பார். கர்த்தர் சொன்ன காரியத்தை, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை, கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னால் அந்த காரியத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொன்னபடி வார்த்தைகளை நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சகோதரனே, கர்த்தர் உங்களுக்காக சொன்னப்பட்ட வார்த்தையின்படி இந்த நாட்களிலே அந்த காரியத்தையும் மேற்கொண்ட எந்த காரியத்திற்கும் கர்த்தர் பதில் வைத்திருக்கிறார். உள்ளத்தில் ஒன்று, வாழ்க்கை பயணத்தில் ஒன்றும் நிறைவேறக்கூடாதபடி இருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் நிறைவேற்றி தருவாராக. இந்த நாளிலே கர்த்தர் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வசனமானது, நான் உன் தேவனாகிய கர்த்தர், நான் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொன்னது போல், இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தேவைகளையும் உங்களுடைய காரியத்தை அவை அனைத்தையும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே தோல்வி, வாழ்க்கையிலே ஏமாற்றம், வாழ்க்கையிலே ஏதோ ஒன்று நமக்கு நிறைவேறக்கூடாதபடி இருந்தால் அந்த காரியத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவாராக. கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன், ஆசீர்வாதத்தை பெறுகிற தேவன். உங்கள் குறையை கர்த்தர் நிறைவாக்கி தருவார். உங்கள் கண்ணீர், உங்கள் கவலைகள், துக்கம் எல்லாவற்றையும் சந்தோஷமாய் மாற்றுவாராக. கர்த்தர் மேல் வைக்கப்பட்ட நம்பிக்கை ஒரு நாளும் குறையாதபடி அந்த நம்பிக்கை மிகப்படுத்தி கர்த்தரையே சார்ந்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி வழிநடத்தி காத்துக்கொள்வாராக. ஆமென்.